நல்லா இருந்துச்சு படம்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
சிவகார்த்திகேயனோட ஆக்டிங் எப்படி?
சூப்பர், நிஜமே சூப்பர்ண்ணா. சிவகார்த்திகேயன் செம நடிப்பு.
ஏலியனோட ஆக்டிங்?
ஆ, எனக்கும் அந்த மாதிரி ஒரு ஏலியன் வேணும்.
ஏலியன் வேணும். ஏலியன் கிடைச்சா என்ன பண்ணுவீங்க?
ஏலியன் கிடைச்சா நான் என்ன பண்ண போறேன்? ஜாலியாக இருந்துச்சு ஆனால் படம்.
மூவி எப்படி ப்ரோ?
படம் நல்லா இருக்குண்ணே. சூப்பர்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட பார்க்கலாம், குழந்தையோட வந்து பார்க்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு படம், பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
இயற்கைக்கு எதுவும் அழிவு இல்லாமல் இருக்குது.
பசங்க பார்க்குற படம் நல்லா இருக்கு. படம்
நல்லா இருக்குண்ணா, பார்க்கலாம் பார்க்கலாம். தல
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. ஃபேமிலி என்டர்டெய்னிங் மூவி, நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கு. எஸ்பெஷலி கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்.
படம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு. சிவகார்த்திகேயன் ஆக்டிங் நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. ஓகே, பார்க்கலாம். ஆவரேஜ் தான் ஆனால்
நல்லா இருக்குங்க, பார்க்கலாம்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கும் பிடிச்சிருக்குது, குழந்தைங்கள்லாம் பிடிக்கும். ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். நல்லா இருக்கு படம்.
இந்த
செம்மையாக இருந்துச்சு படம், நல்லா இருந்துச்சு. புதுசாக இருக்குது படம் பார்க்குறதுக்கு. அந்த அயலான்றதுனால நல்லா பண்ணியிருக்காங்க. ஓகே.
ஏலியனோட கேரக்டர் எப்படி இருந்தது?
ஜாலியாக ஃபன்னாக, சித்தார்த்தோடைய வாய்ஸ் செம்மையாக இருந்துச்சு. ஃபன்னாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
சிவகார்த்திகேயனோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
இந்த படம் எனக்கு சிவகார்த்திகேயன் ஃபேன் தான் நான். நல்லா பண்ணியிருக்காங்க. படம் செம்மையாக இருக்குது. பொங்கலுக்கு சூப்பராக போகும்.
மூவியாக நல்லா இருக்கு.
குட்டீஸ்க்கெலாம் சூப்பராக இருக்குது. குட்டீஸ்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா.
டேட்டோ கேரக்டர் எனக்கு ஸ்பெஷலாக ரொம்ப பிடிச்சிருக்கு.
சிவகார்த்திகேயன் ரொம்ப பிடிக்கும், அவ்வளோதான்.
யோகி பாபு, அப்புறம் இன்னொருத்தர் யாரு? அந்த காமெடிலாம் நல்லா.
காமெடி கேரக்டர் எல்லாமே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஃபைட் கூட காமெடியாக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.